திமுகவிலிருந்து விலகி திமுகவிலே இணையும் திருட்டுக் கூட்டம் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடைய தவெக கட்சிக்கு தாவிய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகளில் பதிவு பண்ணியிருந்தாங்க. பிரேக்கிங் நியூஸ் முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஐநூறு ஆயிரம் பேர் இணைஞ்சாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் செய்திகளை அடுக்கிய வண்ணம் இருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. நான் அதற்கான ஆதாரத்தோட அந்த பிக்சரையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ நான் பேசும்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் இது. அனைத்து ஊடகங்களும் பதிவு பண்ணது. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நாகை பகுதியில் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதற்காக நாம் தமிழர் கட்சி நேரடியாக கள ஆய்வு செய்து அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்கும்போது அப்படி அவங்க வந்து நாம் தமிழர் கட்சின்னு காட்டப்படுகிற யாருமே நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஒரே ஒரு உறுப்பினர் அட்டையை காட்டினா கூட நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாகையுடைய அங்கே இருக்கக்கூடிய தலைவர் வந்து இதை பதிவு செய்கிறாரு. அவர் பதிவு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த செய்தி வந்து மிகப்பெரிய அளவில் வரும்போது நிச்சயமாக அவர்கிட்ட என்னென்ன ஆச்சு, அந்த இடத்துல நம்மளுடைய கட்சியின் என்ன பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லை, இங்கே எல்லாருமே ஒழுங்காக தான் இருக்காங்க, எல்லாரும் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு செய்தி அப்படிங்கிறது வந்து திமுகவால் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் முக்கியம். சரி, ஓகே. இப்போ அவர் வந்து இந்த நிகழ்வு நமக்கு இன்றைய தினம் எப்படி ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திலேருந்து ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையை சார்ந்த எஸ்கேஜிஏ சேகர் என்பவர் சில மாதங்களுக்கு முன்பு திமுக கட்சியிலிருந்து விலகி, இன்னொரு முறை சொல்கிறேன், திமுக கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். ஆனால் இவரோட தலைமையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்படியே கூண்டோடு போயிருச்சு அப்படின்னு அப்போ செய்திகளை பதிவு பண்ணாங்க. அவங்க இன்று ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நேற்றைய தினம் வந்து இந்த செய்தி வெளிவந்திருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியுடைய எல்லா ஒரு நற்பெயருக்கும் முரணாக செயல்பட்டு வருவதால் அடிப்படை உறுப்பினர்லேருந்து கூட அவர் நீக்கப்படுகிறார். அவர்கிட்ட எந்த ஒரு தொடர்பும் வைத்துக்க வேண்டாம்னு சொல்லி இது தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட வந்து வந்திருக்கு. அப்போ திமுகவிலிருந்து விலகி மறுபடியும் அதே திருட்டு திமுகவில் போய் இணையிறதுக்கு எதற்காக இடையில் நாம் தமிழர் கட்சி என்ற பெயர்? நாம் தமிழர் கட்சி தான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பேசக்கூடிய அத்தனை பேருமே நாம் தமிழர் கட்சி பெயரை சொல்லாமல் எந்த ஒரு அரசியலும் செய்ய முடியவில்லை என்பதற்குத்தான் இது சான்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது இப்போ ஆயிரம் பேர் விலகிட்டாங்க, நூறு பேர் போனாங்க, ஐநூறு பேர் போனாங்கன்னு பதிவு பண்ண அத்தனை ஊடகங்களும் இதற்கு என்ன பதில் சொல்லும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.